Hi hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மல்லிகை பூச்செடிகள் எல்லாத்துக்குமே வந்து சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக எல்லா வகையான மல்லிகை செடியிலையும் நல்ல துளிர்களோட நல்ல மொட்டுக்களோட அவ்வளோ அழகாக அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஸோ என்னென்ன மல்லிகை செடிகள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலில் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான மல்லிகை வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம G T S நர்சரியில் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்குது அழகான மூணு அடுக்கு மல்லி ஆர் கெட்டி மல்லி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சூப்பராக இது பார்த்தீங்கன்னா நடவைக்கு நடுற வெரைட்டி அழகாக வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள் மொட்டுக்கள். ஸோ இந்த பிளான்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா thirty rupees plants and forty rupees plants ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. நிறைய பல்க் குவான்டிட்டிஸ் நம்மக்கிட்ட எப்போவுமே ஜாஸ்மின் வெரைட்டி பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வருஷம் ஃபுல்லாக எங்ககிட்ட வந்து ஸ்டாக் இருக்கும். ஸோ நீங்கள் நடவைக்கு நடுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் நீங்கள் வைக்கிறீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுப்போம். ஸோ நீங்கள் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா இதை விட கம்மி ப்ரைஸில் கொடுப்போம். ஒரு தௌசண்ட் பிளான்ட்ஸ் எடுக்கிறீங்க இல்லை ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கும். நாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கோம். மூணு அடுக்கு மல்லி, நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்குது அழகான நித்திய மல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் பறிக்கிற ஃப்ளவரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நீள நீளமாக வரும். கொடி வெரைட்டி நித்திய மல்லி. இந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் தான். ஜாஸ்மின் பிளான்ட் பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும் உங்களுக்கு பிளான்ட்டோட ப்ரைஸு. மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய ஆஃபர் எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் வந்து இந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க. செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். இது ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஜாஸ்மின் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த மாதிரி வெயில் காலத்தெல்லாம் உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும். இருவாச்சி மல்லி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மொட்டுக்கள் நீள நீளமாக இருக்கும். நார்மல் குண்டு மல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், குண்டு குண்டாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீள நீளமாக இருக்கும் மொக்குகள். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குவான்டிட்டிஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது குண்டு மல்லி. இது பார்த்தீங்கன்னா கடைகளில் மார்க்கெட்டில் சேல் பண்ணுற ஒரு வெரைட்டி. நீங்கள் பூக்கடையிலலாம் போய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி குண்டு மல்லி, அதாவது மதுரை மல்லின்னு சொல்லுவோம் இதை. இந்த வெரைட்டி தான் வந்து மேக்ஸிமம் கடையில் வந்து உங்களுக்கு கட்டி விற்பாங்க. சூப்பராக வந்து நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் வளர்த்துக்கலாம். இந்த மல்லி வெரைட்டி எல்லாமே நீங்கள் தொட்டியில் போட்டும் வளர்த்துக்க முடியும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரோஜா மல்லி. ஸோ உங்களுக்கு ரோஸ் மாதிரி நல்லா உங்களுக்கு பெரிய ஃப்ளவராக கொடுக்கும். பெரிய ஃப்ளவர்னால் பட்டன் ரோஸ் எப்படி இருக்குமோ அது மாதிரி உங்களுக்கு பூக்கள் வந்து பத்து அடுக்கு இருக்கும். எட்டு அடுக்கு மல்லின்னு சொல்லுவோம், பத்து அடுக்கு மல்லின்னு சொல்லுவோம், ரோஜா மல்லி, ராஜ மல்லி அப்படின்லாம் சொல்லி வேறு வேறு பேர்களில் இந்த ரோ இந்த ரோஸ் மல்லி பிளான்ட்டை அழைக்கிறாங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் என்ன இதுக்கு நேமுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட் உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு த்ரீ ஃப்ளவர்ஸை நீங்கள் ஒன்றா கோர்த்து தலையில் வச்சிங்கன்னா ஒரு ரோஸை தலையில் வச்ச மாதிரி இருக்கும். நல்ல வாசமுள்ள சூப்பரான வெரைட்டி ரோஜா மல்லி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பெரிய காக்கட்டான் ஆர் ரப்பர் காக்கட்டான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலராது. செடியிலேயே மூணு நாலு நாள் வரைக்கும் விட்டு வச்சிருந்தாலும் மலராமல் உங்களுக்கு வந்து பூக்கள் இருக்கும். ஸோ பறிச்சதுக்கப்புறம் தான் மலரும். இது பார்த்தீங்கன்னா ரப்பர் காக்கட்டான். இந்த ஜாஸ்மின் வெரைட்டி மட்டும் இல்லைங்க, வருஷத்தில் ஒன்பது மாதங்கள் பூக்கள் கொடுக்கக்கூடிய அழகான ஹைலைட்டான பச்சை மல்லி செடியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ தான் வந்து எல்லாமே அரும்புகள் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட ஒரு ten thousand twenty thousand plants எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். ஸோ நீங்கள் நடவைக்கெல்லாம் நடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே இப்போ தான் அரும்புகள் ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ளவர்ஸ் வைக்க ஆரம்பிச்சிடும் இனிமேல். ஸோ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். பச்சை மல்லி, பச்சை காம்பு மல்லி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி ருபீஸ் பிளான்ட்டோட ப்ரைஸ். நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக நல்ல மதர் பிளான்ட் மாதிரி உங்களுக்கு பெருசு பெருசாக இருக்குது, நிறைய பிரான்ச்சஸோட. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்குது, இது பார்க்குறதுக்கு பச்சை மல்லி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதோட நேம் பார்த்தீங்கன்னா முத்து மல்லி அப்படின்னு சொல்லுவோம். குண்டு மல்லி மாதிரி குண்டு குண்டு அழகாக இருக்கும், முத்து முத்தாக இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா பால் முல்லைன்னு சொல்லுவோம், வெள்ளை காம்பு முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் எந்த நேமில் நீங்கள் கேட்டாலும் சரி, இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான். இது பேர் பார்த்தீங்கன்னா முத்து மல்லி. இதில் காம்பு பச்சை மல்லியை கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் காம்பு கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு குண்டு குண்டாக இருக்கும். இது நிறைய பர்ஃப்யூம் தயாரிக்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிளான்ட்டும் உங்களுக்கு இயர் ஃபுல்லாக பூக்கள் கொடுக்கக்கூடிய வெரைட்டி. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது நந்தியாவட்டம், அடுக்கு நந்தியாவட்டம். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஸோ மெடிஷ்னல் பிளான்ட்டுன்னு சொல்லலாம். சாமிக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதோட ஃப்ளவர் பாருங்கள், இங்கே இருக்குது. ஒவ்வொரு பூவும் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. ஸோ சாமி கோயில் கிட்டலாம் இது அதிகமாக வைப்பாங்க. நீங்கள் சாமி கும்பிட்றீங்கன்னா இந்த பிளான்ட்ஸ்லாம் கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்டு. தண்ணியில் இந்த ஃப்ளவரை போட்டு வச்சுருந்து ஈவினிங் போட்டுட்டு அடுத்த நாள் மார்னிங் எழுந்திரிச்சு கண்ணுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணாங்கன்னா கண்ணுக்கெல்லாம் வந்து கண்ணெல்லாம் கழுவணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணில் ஏதாவது அடிபட்டால் இந்த பூவை எடுத்து ஒத்திப்பாங்க எங்கள் ஏரியாவில். ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுக்கு நந்தியா வட்டம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பல்க் குவான்டிட்டிஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஜாதி மல்லி. இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் தான் இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஜாதி மல்லியில் pink colour and white colour ரெண்டுமே அவைலபிள் இருக்குது.
அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் காக்கட்டான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிச்சி பூன்னு சொல்லுவாங்க சில பேர். ஸோ சூப்பராக வந்து காக்கட்டான் வெரைட்டியில் நம்மக்கிட்ட ஒரு த்ரீ வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. ஒயிட் காக்கட்டான், கலர் காக்கட்டான், பெரிய காக்கட்டான்னு சொல்லக்கூடிய ரப்பர் காக்கட்டான், இந்த மூணு வெரைட்டியுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை கேட்லாகில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்லாக் வரும். ஸோ கேட்லாகில் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான மலராத நந்தியாவட்டம். பிரைடலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற சூப்பரான நந்தியாவட்டம் இதுதான். செடிகள்லேயே ஒரு வாரம் வச்சுருந்தாலும் இந்த பூ இப்படியே தான் மொட்டாவே தான் இருக்கும். பறிச்சாலும் மொட்டாவே தான் இருக்கும். ஸோ இந்த பிளான்ஸ் உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. பிரைடலுக்கு, கல்யாண பொண்ணுங்களுக்கு இந்த பூவில் தான் வந்து ஜோடிப்பாங்க. சாரீக்கு மேட்சாக வந்து கலர் பெயிண்ட் பண்ணி ஃப்ளவர் வைப்பாங்கல்ல, ஸோ அந்த வெரைட்டி தாங்க இது. ஃபைனலாக நம்ம பார்க்குறது ஜாதி மல்லி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காக்கட்டான், கலர் காக்கட்டான்னு சொல்லுவோம், இல்லைனா பிங்க் காக்கட்டான்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸில் எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.